அண்மை செய்தியை பார்க்கிறோம். வரும் 13ஆம் தேதி திருச்சியில் தவெக தலைவர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வரும் 13ஆம் தேதியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தானம் இணைந்திருக்கிறார். சந்தானம், முதல்ல மாநில மாநாடு வட மாவட்டமான விக்கிரவாண்டி, பிறகு தென் மாவட்டமான மதுரை, தற்போது திருச்சியில அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறாரே, என்ன விவரம்?
திலகவதி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய சுற்றுப்பயணம் திருச்சியில வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. தவெக தரப்பிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி அளவுல நிச்சயமாக தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த தேதி இறுதி செய்யப்படாமல் இருந்தது. அவர்கள் குறிப்பாக 13, 15, 17 ஆகிய 3 தேதிகள்ல எந்த தேதியில தொடங்குவது என்பது குறித்தான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்றது. 15ஆம் தேதி சமீபத்துல இரண்டாவது மாநில மாநாட்டில் அவர்கள் கையில் எடுத்த அண்ணாவினுடைய பிறந்தநாள், அதே போன்று 17ஆம் தேதி பெரியாருடைய பிறந்தநாள் என்பதால எந்த தேதியில அவர் சுற்றுப்பயணம் தொடங்குவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. பெரியாருடைய பிறந்தநாள் என்றால் ஈரோடு, அண்ணா என்றால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடங்குவாரா என்ற பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் கூட அவர் டெல்டா மாவட்டங்களில் தான் சுற்றுப்பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாங்க. அந்த வகையில வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதியே இதனை தொடங்குவதற்கான திட்டம் என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கட்சியின் சார்பாக அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கூடிய 2 மாவட்டங்கள்ல ஒரு நாளுக்கு அவர் மக்களுடன் பிரச்சாரம் செய்யும் வகையில திட்டமிட்டிருப்பதாகவும், அவர் சாலையில நடந்து சென்று பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் என்பது தற்போது வரை குறைவாகவே இருப்பதாக, குறிப்பாக நேரடியாக அவர் சாலையில இறங்கி நடந்து சென்றால் அங்கு பாதிப்புகள் உள்ளாகும் என்பது என்று காவல்துறை தரப்பிலும், அதே போன்று அவருக்கு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. அவங்க தரப்புல இருந்தும் அவர் சாலையில இறங்கி சென்றால் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படின்னு தெரிவிச்சனால வாகனத்திலிருந்தே பிரச்சாரம் செய்வதற்கான திட்டம் என்பது தற்போது வகுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அவங்களுடைய மாவட்டங்கள்ல எந்தெந்த இடத்துல பிரச்சாரம் செய்யணும் அப்படின்ற லிஸ்ட் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. அந்த இடங்கள்ல அவர் வாகனம் மூலமாக மக்களை சந்திப்பதற்காகவும், அப்படி இல்லாட்டி அவர் தங்கியிருக்கக்கூடிய தனியார் ஹோட்டல்களிலேயே இந்த விவசாயிகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கட்சியினுடைய தரப்புல பேசும்போது தகவல் கிடைத்திருக்கிறது. திலகவதி,
சந்தானம், எதனால் திருச்சியை அவர் தேர்வு செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா முன்னாடி முதல்ல விக்கிரவாண்டி, பிறகு கோவையில ஒரு ரோட் ஷோவோட ஒரு பொறுப்பாளர்கள் கூட்டம் நடந்தது, பிறகு மதுரை, தற்போது திருச்சி. எதனால் திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்?
நிச்சயமா அவர் தவெகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டுல முதல் மாநாட்டை நடத்தி அவருக்கு அங்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது அப்படின்னு காமிச்சிருந்தாங்க. கோவைக்கு பூத் கமிட்டி மூவர் செல்லும் போது அங்கும் அவருக்கான ஆதரவு இருக்கிறதா காமிச்சிருந்தாங்க. மதுரையில் நடைபெற்றது. எனவே அவர் தற்போது வரை அந்த மத்திய தமிழகத்துல டெல்டா பகுதிகளில் அவருடைய எந்த ஒரு மக்கள் சந்திப்பும் கட்சி தொடங்கி பின்பு எந்த ஒரு நடவடிக்கையிலும் அவர் ஈடுபடாம இருந்தாங்க. எனவே தமிழகத்துல எல்லா பகுதிகளிலும் தனக்கான ஆதரவு இருக்கிறது அப்படின்றத வந்து வெளிப்படுத்தும் விதமாக தான் டெல்டால தொடங்கி இருக்கிறாங்க. இன்னொரு புறம் தமிழகத்துல விவசாயிகளுடைய பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் இருப்பதாகவும் அதை தமிழக வெற்றியினுடைய தலைவர் விஜய் பேசும்போது அது மிகப்பெரிய அளவில் எடுபடும் அப்படின்றனால டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. திலகவதி.
விவரங்களுக்கு நன்றி சந்தானம்.